சொன்னாங்க, எவ்வளவு அழகா இந்த ஆலயம் இருக்கு, இதை பார்க்கறதுக்கு எவ்வளவு ஸ்டைலா இருக்கு அப்படிங்கிற இயேசு கிறிஸ்துவிட்ட சொன்னாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து உடனே குளோரி குளோரின்னு சொல்லி கையை கொடுப்பார், பிரைஸ் சொல்லுவார். ஆனா எ- அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆண்டவர் அப்படி சொல்லவே இல்லை. ஒற்றை காரியம் தான் சொன்னார், கல்லின் மேல் கல் இல்லாதபடி இது இடிக்கப்படும் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர் அந்த இயேசு கிறிஸ்து சொன்ன சரியாக எழுபது வருடத்துல ரோமார்களின் தலைவனாக இருந்த டைட்டஸ் என்பவன் வந்து இடித்து கொண்டு போனான். அப்போ இயேசு கிறிஸ்து என்ன தீர்க்க தரிசனம் இந்த இடத்துல வச்சு சொன்னாலும் சரி, அந்த இடம் சரியாக அந்த தீர்க்க தரிசனம் எல்லாமே நடந்து முடிந்து கொண்டிருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா அவர் இயேசு கிறிஸ்து பரமேறி போனதும் இந்த ஒலிவமலையில் இருந்தான். அப்ப அடுத்தது அந்த இடத்துல தான் ரெண்டு தூதர்கள் வந்து சொன்னாங்க, அந்த மனுஷர்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து போனதை பார்த்து கொண்டே நிற்கும் போது, கலிலேய மனுஷரை நீங்கள், அந்த வசனம் பாத்தீங்களா, அப்போஸ்தலர் ஒன்று பதினொன்று வாசிக்க பார்க்கலாம். கன்மலைகளும் பிளந்தது இயேசு கிறிஸ்து மரணம் அடைந்த உடனே. அவர் உயிர்த்த உடனே திரும்பவும் அதே போல ஒரு பெரிய பூகம்பம் வந்தது, ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி வந்தது. மத்தேயு இருபத்தெட்டு ரெண்டு. அதே இவங்க ஆறாயிரம்.